தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கை கடலோர பகுதிகளையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் கடந்த ஆறு மணி நேரத்தில் வட வடமேற்கு திசையில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து வருகிறது. டிட்வா புயல் சென்னைக்கு தெற்கே நானூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் வேகத்தை கூட்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. புயலினுடைய நகரும் வேகம் அதிகரித்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. டிட்வா புயல் கடந்த ஆறு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. குறிப்பாக இலங்கை கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வரும் டிட்வா புயல் கடந்த ஆறு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து திருகோணமலைக்கு மேற்கு வடமேற்கே நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில், மட்டக்களப்பிற்கு வடமேற்கே நூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில், காரைக்காலிற்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்தில், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்தில், குறிப்பாக சென்னைக்கு தெற்கே நானூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை கடற்கரையை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வழியாக நகர்ந்து வரும் முப்பதாம் தேதி அதிகாலை நேரத்தில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரங்களுக்கு பக்கத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் அடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜனனி.
விரிவான தகவலுக்கு நன்றி லாவண்யா.